பெத்தனப்பள்ளி ஊராட்சியில் நடைபெற்றஉங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பெத்தனப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. காட்டிநாயனப்பள்ளி ஸ்ரீ முருகன் திருக்கோவிலின் அருகே நடைபெற்ற இந்த முகாமை கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பெத்தனப்பள்ளி ஊராட்சிகளுக்குட்பட்ட கிராம பகுதிகளை சேர்ந்த மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமில் அனைத்து அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேலும் இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் 100 நாள் வேலை, கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, வீட்டு மனைப்பட்டா, இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம், கல்விக்கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் வழங்கினார்கள். மேலும் இந்த சிறப்பு முகாமில் தகுதியான மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து அதற்கான ஆணைகளும் வழங்கப்பட்டது. மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமில் மாவட்ட துணை செயலாளர் சாவித்ரி கடலரசு மூர்த்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு துணை அமைப்பாளர் ஆனந்தன், மாவட்ட இளைஞர் அணி துணை மகேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த முகாமில் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ராமச்சந்திரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் பிரபாகரன், ஒன்றிய துணை செயலாளர் மாறன், முருகன் மற்றும் திமுகவை சேர்ந்த சாமுண்டி, சீனிவாசன், பாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.